இந்த பட்டியலிலே பெருமானார் நான்காவதாக சொல்கிறார்கள், ஒன்னுஸ்ஹல் ஆம்மா, மனித சமூகத்திற்கு நலம் நாட வேண்டும். இப்ப நான் இஸ்லாத்துல வருவதற்கும் மனித சமூகத்திற்கு நலம் நாடுவதற்கு என்ன சம்பந்தம்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நியாயமானது. ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளலாம். தொழுக வேண்டும், இஸ்லாத்துடைய அடிப்படை ஏற்றுக்கொள்ளலாம். ஜக்காத் கொடுக்க வேண்டும், இஸ்லாத்துடைய அடிப்படை ஏற்றுக்கொள்ளலாம். நான் முஸ்லீமாக ஆகுவதனால நான் ஏன் மற்றவர்களுக்கு நலம் நாட வேண்டும்? இதற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம்? ரசூலுல்லாஹ் சம்பந்தப்படுத்துகிறார்கள். நமக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ அது வேற. நான் ஒரு முஸ்லீம் என்றால் நான் என்னை முஸ்லீம் என்று நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அடிப்படை தகுதி நான் அடுத்தவருக்கு நலம் நாட வேண்டும், அடுத்தவருடைய வளர்ச்சியை விரும்ப வேண்டும், இல்லையா? பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக என்னை சார்ந்து ஒருவன் உயர்கிறான் என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படும் பொழுது என்னுடைய ஈமான் புத்துணர்ச்சியாக இருக்கிறது. அப்படியே மாற்றமாக இருந்தா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு சமூகம் அதற்கு நேர் எதிர் திசையில பயணித்துக் கொண்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு கோடு காட்டு காட்டுற ஒரு திசையை காட்டுறாங்க, இதுதான்ப்பா ஈமான், இதுதான்ப்பா இஸ்லாம் என்று காட்டுறாங்க. தெரியும், தெரிந்தும் அதற்கு நேர் எதிராக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் என்று நம்ம நம்மை பீற்றிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய சமூகத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே குறைந்தபட்சம் முஸ்லீம் அல்லாதவர்களை விடுங்க, ஒரு முஸ்லீம் பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக முன்னேறுகிறான், அடுத்த கட்டத்திற்கு செல்கிறான் என்றால் முஸ்லிம்களாகிய நம்முடைய மனநிலை, உடன் பிறந்தவன் உயர்வதை கூட இந்த சமூகம் விரும்புறது இல்லையே. அடுத்தவர்கள் ஒருபுறம் இருக்கட்டும், நம்மோடு இருந்தவன், நம்மோடு பயணித்தவன் இன்றைக்கு பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதையே இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில நாம் இருக்கிறோமா இல்லையா? கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஸீத் பின் அசத் என்ற ஒரு சஹாபி இடத்துல வந்து கேட்கிறார்கள். யஸீத் பின் அசத் இந்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பெருமானார் கேட்டாங்க, அத்துஹிப்புல் ஜன்னா, நீங்க சொர்க்கத்தை விரும்புறீங்களா? நீங்க சொர்க்கத்தை விரும்புறீங்களா? அவர் கேட்டாரு, கால நாம் யா ரசூலல்லாஹ், ஆமா யா ரசூலல்லாஹ்னு சொன்னார். ஆமா யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்தை விரும்புகிறேன். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, அப்படி என்றால் ஃபஅஹப்பி லி அஹீக் மா துஹிப்பு லி நஃப்ஸிக், உனக்கு எதெல்லாம் வேணும் நீ விரும்புறியோ. எப்படி சொர்க்கத்தை விரும்புறீல? ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல இந்த கேள்வியுடைய பதில் பொதுவாக யாராக என்ன நினைப்பாங்க, ரசூலுல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு இபாதத்தை சொல்லி கொடுக்க போறாங்க, சொர்க்கத்தை விரும்புறியா? நம்ம ஆமான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் நமக்கு பிரத்யேகமான ஏதாவது ஒரு இபாதத் சொல்லுவாங்க, ஒரு வணக்கத்தை சொல்லுவாங்க, இரவு வணக்கமோ அல்லது ஏதாவது ஒரு தஸ்பீகோ ஒரு துவாக்களோ சொல்லி கொடுப்பாங்க, அதை ஓதிக்கிட்டே சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். கிட்டத்தட்ட இதே மனநிலையை தான் அந்த யஸீத் பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் இடத்துல கேட்ட பொழுது பெருமானாருடைய பதில், அஹிப்பி லி நஃப்ஸ் லி அஹீக் மா துஹிப்பு லி நஃப்ஸிக், உனக்கு எதையெல்லாம் விரும்புவாயோ, உனக்கு என்ன உணவு வேண்டும், உனக்கு என்ன உடை உடுத்தணும், உனக்கு எது மாதிரியான மனைவி அமைய வேண்டும், உனக்கு எது மாதிரியான பிள்ளைகள் அமைய வேண்டும், உனக்கு சமூக குடும்பத்தில் உன்னோட வியாபாரம் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், உனக்கு எப்படியெல்லாம் கல்லா கட்டணும் என்று உனக்கு எதையெல்லாம் விரும்புவாயோ அஹப்பிலி அஹீக், அதே போன்று உன்னுடைய சகோதரனுக்கும் நலவை விரும்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அடுத்தவருக்கு நலம் நாடுவதனால தமிழ்ல சொல்லுவாங்க, மா ஊராம் பிள்ளை கூட்டி கொடுத்தா தன்னுடைய பிள்ளையை வளரும்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்தவருக்கு நீ நலம் நாடு. பெருமானார் சொல்கிறார்கள், சொர்க்கம் உன்னை எதிர்பார்க்கும். சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அமலை நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா என்று கேட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீ விரும்புவதை எல்லாம் உன்னுடைய சகோதரருக்கு விரும்பு. நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இதுவெல்லாம் சிறப்பு தகுதி இல்லை. விரும்பினா இப்படி இருக்கலாம், விரும்பலனா அப்படி இல்லை என்றல்ல. நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்முடைய அடிப்படை இந்த தகுதி. அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதில் எப்படி அடிப்படை தகுதியோ, ரசூலுல்லாவை மறுமை ஏற்றுக்கொள்வது எப்படி அடிப்படை தகுதியோ, அது போன்று என்னை சார்ந்த அடுத்தவர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணுவதும் அடிப்படை தகுதி. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதே ஹதீஸை இன்னொரு இடத்தில் அறிவிக்கிறார்கள். பெருமானார் கேட்டார்கள், நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுக்கட்டுமா? நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுக்கட்டுமா? அந்த அமலை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் நெருங்கிரும், சொர்க்கம் உங்களை எதிர்பார்க்கும், நரகத்திலிருந்து நீங்க தூரமாயிருவீங்க. சொர்க்கம் உங்களை எதிர்பார்க்கும், நரகத்திலிருந்து நீங்க தூ-, தூரமாயிருவீங்க என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. அப்போ ஹஸரத் அப்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்கள் மரணிக்கும் பொழுது ஈமானோடு மரணிக்க வேண்டும். எப்படி மரணிக்கின்ற பொழுது ஈமானோடு மரணிக்க வேண்டும். இரண்டாவது மேல சொன்னது போன்று துஹிப்பு லினஃப்ஸிக் மா துஹிப்பு லி அஹீக், துஹிப்பு லி அஹீக் மா துஹிப்பு லினஃப்ஸிக். உங்களுக்கு எதையெல்லாம் விரும்புவீர்களோ, நீங்கள் மரணிக்கும் பொழுது உங்களுடைய மனநிலை இப்படி இருக்க வேண்டும், நமக்கு எதுவெல்லாம் பிடிக்குமோ இது எல்லாம் என்னுடைய சகோதரர்களுக்கு பி-, கிடைக்கணும், நமக்கு எதுவெல்லாம் நம்ம விரும்புகிறோமோ இது எல்லாம் என்னுடைய சகோதரருக்கு கிடைக்கணும் என்ற மனநிலையோடு நீங்கள் மரணியுங்கள். இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் உங்களை எதிர்பார்க்கும், நரகத்திலிருந்து நீங்கள் பகு வெகு, வெகு தூரம் இருப்பீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, நசீ